தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கோடை வெயில் நல்லா உக்கிரமாக ஏறின்னு இருக்குது. ஏற்கனவே பாதி பைத்தியமாக இருந்ததெல்லாம் முக்கா பைத்தியமாயின்னு இருக்குது. இதில் வேறு நம்மளை சுற்றி ஈகோயிசம், ஈகோ அப்படின்னு சொல்கிறோமே, நான் என்கிற ஒரு விஷயத்தை ஊக்குவிக்கிறதுக்கு பல பேர் கூட துணை. ஒரு காலத்தில் பேசுவாங்க தமாஷா, டே அரை ட்ரௌசரு, சென்னை பாஷையில் இப்படி வரும், அரை டவுசரு அப்படின்னுவாங்க. ட்ரௌசருன்றது அரை டவுசரு, முக்கா பேண்ட்டு, அரை ஜாக்கெட்டு, பச்சை ட்ரௌசரு அப்படின்னு கூப்பிடுவாங்க. இது நமக்கு விவரம் புரியல. அரை ட்ரௌசர் அப்படின்னு சொல்லி வயசில் இருக்கவங்களே ஒரு 25 வயசு 20 வயசு இருக்கவங்களே டே அரை ட்ரௌசர் அப்படின்னு கூப்பிட்டா சின்ன பையான்னு அர்த்தம், விவரம் புரியாதவனேன்னு அர்த்தம். பச்சை ட்ரௌசரு அப்படின்னு கூப்பிட்டா பைத்தியக்காரன், அதாவது லூசுன்னு அர்த்தம். ஆம்பளைங்களை வந்து என்ன பண்ணணுன்னா முக்கா பேண்ட்டு போட்டுக்குவானுங்க, அவனை பார்த்தா முக்கா லூசுன்னு அர்த்தம். முக்கா லூசு அப்படின்றத முக்கா பேண்ட்டு அப்படின்னு கூப்பிடுவாங்க. சரி, பொம்பளைங்களுக்கு இது மாதிரிலாம் இல்லையா பிரச்சனைன்னா அவங்களுக்கு அரை ஜாக்கெட்டுன்னுவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புடவை கட்டிட்டு ஜாக்கெட் போட மாட்டாங்க இல்லையா, அந்த மாறாப்பை நல்லா இழுத்து கட்டி இருப்பாங்க. ரொம்ப விவரமாக பேசுவாங்க அவங்க ஒரு ஒரு விஷயத்தையும். வயசு மூத்தவங்க, 75 80 வயசு தாண்டினவங்க. அப்போ சின்ன பசங்க அந்த மாதிரி பேசும்போது பொம்பளைங்களை அரை ஜாக்கெட்டுன்னு கூப்பிடுவாங்க. இதெல்லாம் பழைய வழக்கு சொல்லாக இருந்தது. இன்றைக்கி அரை ட்ரௌசருக்கும் முக்கா ட்ரௌசருக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியல. ஏன்னா வயசான கிழவங்க கூட முக்கா பேண்ட் போட்டு தான் சுற்றின்னு இருக்கிறாங்க, முக்கா பேண்ட்டாக தான் இருக்கிறாங்க. காட்டாக அதுக்கு பெர்முடா ஷார்ட்ஸ் அப்படின்னு ஒரு பேர் வச்சுட்டான். உடம்புல காற்று பட வேண்டிய பகுதிகள், காற்று படக்கூடாத பகுதிகள்னு சிலது இருக்குது. காற்று பட வேண்டிய பகுதிகளில் நமக்கு இடுப்புக்கு கீழ்ப்பக்கம் காற்று ஃப்ரீயாக இருக்கணும். ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா ட்ரௌசர் பெருசாக போட்டிருப்பாங்க, நல்லா கஞ்சி வச்சு மொட மொடன்னு அரை ட்ரௌசர் தான் இருக்கும். ஆஃப் பேண்ட்டு பயங்கர ஸ்டிஃபாக இருக்கும். காற்று ஃப்ரீயாக உள்ளே போய் வர்றதுனால அவங்களுக்கு டென்ஷன் குறைவாக இருந்தது.
நீ இவ்வளோ டென்ஷனில் இருக்கலாமான்னு அவங்களுக்கு ஃபுல் பேண்ட்டை கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஒருத்தர் பேச வேற பேசினார், அரை ட்ரௌசரில் இருந்தவங்களெல்லாம் முழு ட்ரௌசர் ஆக்குன்னு எனக்கு ஓட்டு போடக்கூடாதான்னு. இந்த காற்று உள்ளே போகாததுனால என்னாகுன்னா ரொம்ப நீர் கசிவு விடக்கூடிய பகுதிகள் இது. சின்ன வயசு பசங்களுக்கு பாவாடை கொடுத்துருக்கிறத பார்த்துருப்பீங்க. லேடிஸ்லாம் புடவை கட்டிகிட்டு இருந்ததெல்லாம் என்னென்னா இந்த காற்று ஃபுல்லாக படணும் எல்லா இடத்துலையும். அது படலைன்னா நோய்கள் உருவாயிடும். மிக வேகமாக பாதிப்படையக்கூடிய பகுதின்றது இந்த அறைகள்னு சொல்லக்கூடிய பகுதி தான். அறைன்னு சொல்கிறத விட அந்த கவட்டு பகுதின்னு சொல்லுவோம். ரெண்டு காலுக்கு மத்திய பகுதி, மர்ம உறுப்பு பகுதி, அதன் காரணமாக ஏற்படக்கூடிய இடத்துல தான் காற்று ஃப்ரீயாக இல்லாததுனால இவங்களுக்கு நோய்கள் கடுமையாக தாக்க நேரிடும். அதை எப்படி ரெக்கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறது நல்லது. இழுத்து டைட்டாக போட்டுன்னு போனோம்னா சொரிய கூட முடியாது பாவம். கைட்டு போடுற அப்படா போடுன்னு போட்டு வர்று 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 வர்றுன்னு சொரிஞ்சிக்குவோம். இதனால் தோல் நோய்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மிக மிக முக்கியமாக இந்த சைடு பகுதி கவட்டு பக்கங்களில் தான் பாதிப்புகள் ஜாஸ்தி ஆகும். அதுக்கு வாங்க உங்களுக்கு இந்த க்ரீமை தடவுனா படர்தாமரையா சொரியா சிரங்கா கவலையே படாதீர்கள், நாங்கள் மருந்து வைக்கிறோம், இதை வாங்கி தடவின்னு கொஞ்சம் எரிச்சல் அவஸ்தைப்பட்டு சரியாக போயிடும் அப்படின்றாங்க. வினையை விதைப்பான் ஏன், விலையை கொடுப்பான் ஏன்? கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் வெய்ய காலத்தில். மற்ற நேரம் குளிர் காலத்தில் தேவையாக இருக்கலாம். இப்போ அந்நிய நாடுகளில் எப்போவுமே குளிர் ஜாஸ்தி இருக்கும், பனி ஜாஸ்தி இருக்கும். அவங்களுக்கு அந்த பேண்ட்டு போட்டால் அந்த குளிரை தாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம். நமக்கு அப்படி இல்லையே. சீதோஷ்ணங்கள் மாறும் பொழுது வெய்ய காலத்துலேயாவது கொஞ்சம் ஃப்ரீயாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது நல்லது இல்லையா? அதை நம்ம பண்ணுறதுக்கு தவறும் பொழுது இந்த வெப்பமானது மேல் நோக்கி தாக்கும் பொழுது பச்சை ட்ரௌசர் ஆகிடுவோம் பாதி பேர், சிலர் முக்கா பேண்ட்டாகவும் மாறிடுவோம். இந்த மாதிரி சூழலெல்லாம் நமக்குள்ளே ஏற்படக்கூடிய வெக்கைகள் தெரிஞ்சோ தெரியாமலோ மனிதனுக்கு கொஞ்சம் பண வசதிகள் கிடைத்து விட்டால் கேட்கவே வேணாம். ரொம்ப அழகு பழமொழிகள். பணக்காரன் பின்னாலேயும் 10 பேர், பைத்தியக்காரன் பின்னாலேயும் 10 பேர். பைத்தியக்காரன் செய்கிறத வேடிக்கை பார்க்கறதுக்காகவும் பணக்காரன் பின்னால் போய் அவங்ககிட்ட பிடுங்கி சாப்பிடவும் 10 பேர். ஆனால் பல பணக்காரர்கள் இன்றைக்கி பிடுங்கி சாப்பிட்றவங்கள தான் இருக்காங்களே தவிர கொடுக்குறவங்களா இல்லை. பணம் மட்டும் வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு சூழலில் வரும்பொழுது நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கொஞ்சம் வசதி படைச்சவர், அவருக்கு சில உபதேசங்களை கொடுத்து, இப்படி தான் வாழணும்பா, இதுக்கு மேலே போனால் வாழ்க்கையில் பல சரிவுகளை சந்திக்க நேரிடும், மிக முக்கியமானது பெண் அப்படின்ற ஒரு விஷயம். நீ குடி, எங்கேயாவது கண்மனா உழுந்து கடை, நீ கஞ்சா குடிக்கிறியா குடி, எந்த தப்புனா பண்ணு, அதெல்லாம் ஒரு காலத்தில் நமக்கு உடம்புக்கு கெடுதி அப்படின்றது புரியும் பொழுது விட்டுடுவே நீயே, அது தொடர் பழக்கமாக வராது ஆசைப்பட்டா. ஆனால் பெண் எனும் போதையில் சிக்கினால் நீ பேதையாவாய், பைத்தியக்காரன், முக்கா பேண்ட்டும் பச்சை ட்ரௌசரும் ஆயிடுவே அப்படின்னு சொல்லி அவருக்கு சில விஷயங்களை சொன்னோம். கொஞ்சம் தெளிவாக தான் இருந்தார். மனுஷன் தப்பானவர் இல்லை, நல்லவர் தான். ஆனாலும் இந்த நேரத்தில் இவர் பேர் வெங்கடேசன், அவருக்கு பேர் ராஜு அப்படின்னு ஒருத்தர் அவரை சந்திக்க வந்தார். அவருக்கு பணமோட பாவம் இல்லாதவன் இருக்கவங்கிட்ட புடிங்க வந்தான்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பெரிய பெரிய தலைவர்களை எடுத்தீங்கன்னா சட்ட மேதைகள்ன்றாங்க, நாங்கள் தான் எல்லான்றாங்க, புடுங்கி சாப்பிடுன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க சொல்ல வர விஷயங்கள் உழைத்து சாப்பிடு, முன்னுக்கு வான்னு சொல்லலை. இந்தியாவுடைய தன்மைகள் என்னன்னா, உழைப்பவனுக்கு எப்போவுமே மரியாதை இருக்க தான் செய்யுது. உன்னுடைய உழைப்பு எதுலன்றது தான் கேள்வி. மாமா வேலை செய்கிறவங்க கூட சம்பாரிச்சுன்னு போகிறான், அவன் உழைப்பு அதில் இருக்குது. கடுமையாக மூட்டை தூக்குறவங்க கூட அவனுக்கான பைசாவை பார்க்க தான் செய்கிறான். ஆனால் மூளைக்கு வேலை கொடுப்பவனுக்கு மரியாதை எப்போவுமே உலகத்தில் எல்லா இடத்துலையும் ஜாஸ்தின்றது எல்லாருக்குமே இப்போ தெரியும். பிடுங்கி சாப்பிடு அப்படின்னு தான் கற்றுத்தராங்க. கொடுக்கவில்லை என்றால் பிடுங்கிக்கொள். அவன் உயிரை கொடுத்து அவங்க அப்பா ஆத்தா சம்பாரித்து வச்சதை வச்சு இவன் ஏதோ ஒப்பேத்தின்னு போனால் பிடுங்கினமா. நம்முடைய தர்மங்கள் சொல்லின்னு இருக்குது. அதர்மம் பாதையில் நின்று என்ன பண்ண முடியும், அப்படியே பழகிட்டோமே. அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ராஜுன்றவர் இந்த வெங்கடேசன்றவர்கிட்ட வரார். அவருக்கு ஏதோ பணமுட உழைச்சி சாப்பிட்றதுக்கு ஏனோ பிடிக்கல, மூளைக்கு வேலை கொடுக்குறார் கிரிமினலாக. சார் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெங்கடேசன்னு பேர் வச்சுக்காதீங்க முதல்ல. ஏன்னு கேட்டால் மரியாதை குறைவான வார்த்தை. பெருமாளுக்கே வெங்கடேசன் தான் பேர், வெங்கடேசன்னு பேர், சீனிவாசன்னு பேர், ஏழுமலையான்னு பேர், இப்படி பல பல பேர் இருக்கும்போது அவருக்கு கூட மரியாதை கொடுத்து கூப்பிடல. என்னடா பெருமாள் கோயிலுக்கு போய் வந்தியா, வெங்கடேசன் கோயிலுக்கு போய் வந்தியா, ஏழுமலையானை பார்த்தியா, வெங்கடேசன் இல்லைப்பா, அது வெங்கடேசன் இல்லைப்பா. இப்படி சீனிவாசன் பார்த்தா திருப்பதி அப்படின்னு எடுத்தோம்னா கூட ஸ்ரீனிவாசா கோவிந்தான் தான் சொல்கிறான். கோவிந்தன் அப்படின்னு தான் பேர், கோவிந்தர்னு பேர் இல்லை. இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வெங்கடேசன்னு பேரை மரியாதை குறைவானது, அதனால் வெங்கடேசர்னு வச்சுக்கிங்கன்ட்டார்.
நம்ம ஆளுக்கு கேட்கணுமா? ஆமாம் ஆமாம், நம்மளுக்கு வந்து நீங்கள் அதாவது ஒரு நிலை என்னன்னா, ரிக்ஷா ஓட்டுறோம் நம்மன்னு சொன்னால் நம்ம ரிக்ஷாக்காரங்க கூட பழகிறோன்னா, ஆட்டோ ஓட்டுறோன்னா ஆட்டோக்காரனுக்கு ஆட்டோ கூட பழகும்போது ரிக்ஷாக்காரங்கிட்ட பழகக்கூடாது. நீங்கள் ஆட்டோலேருந்து பாஸ் ஆகி கார் ஓட்ட ஆரம்பிச்சுன்னா ஆட்டோக்காரங்கிட்ட பழகக்கூடாது. கார்லேருந்து மாதிரி லாரிக்கு போயிட்டீங்கன்னா கார்காரங்கிட்ட பழகக்கூடாது. நம்முடைய டிக்னிட்டி வளர வளர மற்றவங்களாம் வேறு அறுத்தரணும். அதாவது ஏணி மேலே ஏறணும், ஏணியை எட்டி உதைக்கணும். இதுதான் அவருடைய கான்செப்டு. இது ஈகோவுடைய முதல் துவக்கம். அப்படி சொல்லி வெங்கடேசனை வெங்கடேசர் ஆகிட்டார். இவர் ராஜின்ற பேரை மட்டும் வச்சினார். வேறு முன்னால் ஒரு அடமொழி பேச விருப்பப்படல, அதனால் கட் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வெங்கடேசர் இப்போ என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஈகோ ஏறி போச்சு. ஏறி வந்த பாதையை திரும்பி பார்க்க மறக்கிறாரு அல்லது மறுக்கிறார். இதன் காரணமாக இவர் வந்து பல சிக்கல்களில் மாற்றார். ஒரு யோகி அப்படின்னு ஒருத்தன் எடுத்தால் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம். நான் ராத்திரி ஒரு பொண்ணை கூட்டின்னு வருவேன், காலையில் அமுச்சிடுவேன் வேடிக்கை பார்க்கறதுக்கா. யோகினாலே என்னன்னு தெரியல. யோகி அப்படின்றவன் தன்னில் தான் ஒடுங்கியவன். யோகத்துக்கு ஒடுக்கம் அப்படின்னு பேர். அந்த ஒடுக்கத்தோடு முடியுதான்னா ஒடுக்கத்துக்கும் ஒடுக்கம், உயிரணுக்களில் ஒடுங்குவது, உயிர் அணுக்களில் ஒடுக்கம், அதனுடைய மூலத்தை தேடி பயணிப்பது, ஒளியில் உறைவது அப்படின்றது தான் யோகிக்கான பியூர். தேகத்தில் இருக்கக்கூடிய 14 வகையான ஆற்றல்களை ஒடுக்குவது. ஒடுக்கிறதுக்கு அந்த 14 வகையான ஆற்றல்கள் என்னென்னா, நினைவாற்றல், துணை நினைவாற்றல்னு நம்ம சொல்கிறோம். இதை அதை நினைவாற்றல்னு சொல்கிறத விட ஐம்பூத ஆற்றல்னு எடுத்துக்கலாம். இந்த துணை நினைவாற்றல் தான் நம்ம படாத பாடுபடுத்தின்னு இருக்குது. இந்த துணை நினைவாற்றலுடைய நிலை தான் 9 நிலை. காமம், குரோதம், மத மாச்சரியம், இனம், அறிவு, நான், லோபம், தர்மம் 9ஆ இருக்குது. இந்த தர்மம் இந்த 8 கூட சேர்ந்து அதர்மமாக மாறுது. இதை ஆராய்ச்சி என்கிற நிலையில் இருந்து நாம் உணரும் பொழுது இந்த துணை நினைவாற்றல் புரியும். நமக்கு ஆராயறதுக்கே நேரம் கிடையாது. காமம் அப்படின்னா ஆசை அப்படின்னு அர்த்தன்றதை பற்றி பேசியிருக்கோம். இந்த ஆசையை தூண்டும் போது ஈகோ ரைஸ் ஆகும். ஈகோ ரைஸ் ஆச்சுன்னா நம்ம அரை ட்ரௌசராகவோ, அதாவது பச்சை ட்ரௌசராகவோ முக்கா பேண்ட்டாவோ மாறுறதுக்கு ரொம்ப நாள் எடுக்காது.
இந்த விஷயத்தெல்லாம் உணர்ந்து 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 தன்னில் தான் மலர்ந்து தன்னில் தான் ஒடுங்கி ஒடுக்கத்தில் ஒடுக்கம் பற்றுபவன் yogi. ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட். ஒரு சன்னியாசிக்கு எல்லை உண்டாம், காவி தான் அவனுடைய எல்லையாம். அட கழுத, கண்ட இடத்துல உட்கார்ற ஆளுங்க, கண்ட சேறு எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. அந்த இடத்துல உட்காரும் பொழுது அழுக்கு பொடியும். இந்த அழுக்க தெரியாத இருக்கிறதுக்காக காவியை கட்டுறோம். அதுதான் உண்மை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நல்ல குளிர் பகுதிகளில் போகும்பொழுது இந்த காவியை இழுத்து போத்திட்டோம்னா குளிர் உரைக்காது. காவியுடைய நிறம் எதையும் விளக்கக்கூடியது. தூய்மையின் சின்னம். நம்முடைய அணுவை பிரித்து எல்லாத்துலேயும் பார்த்தா கூட அந்த அடிப்படை காவியாக தான் இருக்கும் நிறங்களில். அப்போது ஒரு ஒரு விஷயத்துலையும் உணர்ந்த தெளியறதுக்கான வாய்ப்பை விட்டுட்டோம். அதன் காரணமாக என்ன பண்ணுறோன்னா, காவி கட்டினா சன்னியாசியான், அவருக்கு இப்படி தான் வாழணும் நீதி இருக்குதான். yogi எப்படி வேணா வாழலாமா, என்ன வேணா ட்ரெஸ் பண்ணிக்கலாமா, ராத்திரி ஒரு பொண்ணை கூட்டின்னு வரலாமா, காலில் அமுச்சிடலாமா, இதெல்லாம் yogi, இதெல்லாம் யோகிக்கான லட்சணம்னு எந்த ரொம்ப அசிங்கமாக வருது, பேச கஷ்டமாக இருக்குது. சேனலில் பேசுகிறோமே ஒன்று சொல்லிடுச்சு, அதை இது கேட்டுக்குச்சு. அவர் என்ன பண்ணார், எல்லாத்தையும் சேர்த்தாரு, ஒன்றா சேர்த்தாரு, ஒரு அமௌண்ட்டை தேத்துனார், பெரிய அமௌண்ட்டை தேத்துனார். பணம் எனக்கு அவ்வளோ பெரிய நாம கட்டி உனக்கு ஏற்றுக்கோ அப்படின்னு கிளப்பிட்டு போட்டார். இவருடைய ஈகோ ரைஸ் ஆகி போச்சு. இந்த ஈகோ ரைஸ் ஆனதுனால யார் எதை சொல்ல வராங்கன்னு கூட இவரால் உணர முடியல. ஒரு மனிதனுக்கு தாயும் தந்தையும் ஆத்திரத்தில் காதலித்து அவசரத்தில் திருமணம் செய்து கொண்டு அர்த்தமற்ற கலவையில் ஈடுபடும் பொழுது உண்டாகக்கூடிய பிள்ளை அப்படின்றதில் தான் தெரியும். பிறக்கும் போது அது புள்ள பொண்ணா ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாது. பெத்தாச்சி நம்ம குழந்தை அப்படின்ற இடத்துல அதுக்கு தேவையானதை செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட எல்லையில் யார் பெற்றதாக இருந்தாலும் கவலை கிடையாது, அதனுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது என்கிற இடத்தில் குருவானவன் அதை தொட்டு உணர்த்தி வெளித்தி கொடுக்குறான். இவனுக்கு எந்த விதமான பற்றும் பாசமும் பந்தமும் அந்த குழந்தை மேலே கிடையாது. பெற்றதனால் தந்தைக்கு இருக்கலாம், பேணி வளர்த்ததால் தாய்க்கு இருக்கலாம் பாசம், உடன் பிறந்ததால் இரத்த உறவுகள்ன்ற இடத்துல பாசம் இருக்கலாம். அதுவே இன்றைக்கி வெட்டுக்கூத்தில் முடியுது, உடன்பிறப்புகளுடைய சந்த இதுவே. ஆனால் எந்த கட்டத்திலையும் என்ன ஜாதி, என்ன மதம், என்ன இனம், என்ன மொழி, எதை பற்றியும் கவலை கிடையாது அப்படின்ற இடத்துல ஒரு குருன்றவன் அந்த குழந்தையின் ஆற்றலை ஊக்குவித்து பிறந்த இடம் அறிந்து தெளிந்து தேர்ந்து சேர் அப்படின்னு உபதேசம் கொடுக்குறான். இந்த வெங்கடே சருக்கு புரியல. காரணம், ஈகோவை தூக்கி விட்டாங்க. இந்த ஈகோ தூண்டப்பட்டதால் இந்த வெங்கடே சர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் குருக்கிட்ட பேசுகிறார். நீங்கள் எனக்கு ஒன்று அறிமுகப்படுத்துனீங்களே, வாழ்க்கையில் மனைவியை அறிமுகப்படுத்தலாம், பெத்த குழந்தையை அறிமுகப்படுத்த முடியுமா? இதுதாங்க உங்களுக்கு பிறந்ததுன்னு ஒரு பொண்டாட்டி சொன்னால் அந்த பெண்ணுடைய நிலை என்ன சிந்திக்கிறோமா? ஒரு குழந்தைய பெத்துடுறா, ஏ அப்பா போய் அப்பா கிட்ட போடான்னு சொல்கிறா, உரிமை. அந்த குழந்தைய வளர்க்குற வரல காமிச்சிட்டு, ஏங்க இது தாங்க நீங்கள் பெற்றது, உங்களுக்கு தாங்க பிறந்ததுன்னு சொல்லி அந்த பொண்டாட்டி கணவன்கிட்ட சொன்னால் நிலை எப்படி இருக்கும்? கொஞ்சம் சிந்திங்க. ஆழ்ந்த அறிவின் ஆற்றல் உடையவர்கள் தான் எல்லாம். அப்படிப்பட்ட இடத்துல இந்த மனுஷன் சொல்கிறார், நீங்கள் ஒன்றை எனக்கு அறிமுகப்படுத்துனீங்களே, இப்போவே எனக்கு தலை குனிது. கேட்டுக்கும் போது எப்படி இருந்திருக்கணும்? வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு நிலை. நல்லா வந்த புள்ளைய வெங்கடேசன்றவரை வெங்கடேசர் ஆக்கிட்டு அவன் கிளம்பிட்டான் ஒரு அமௌண்ட் ஆச்சுன்னு. இப்போ வெங்கடேசர் பெரிய கடன்காரனாக நிற்கிறார். எந்த அறிமுகப்படுத்தினாரோ அவர் கூட இருந்து ட்ராவல் பண்ணி இன்றைக்கும் வழி சொல்ல முனைஞ்சுன்னு இருக்கார். அவருடைய ஈகோ குறைக்க முனைகிறாரு, ஈகோ குறைய மாட்டேங்குது. yogi அப்படின்னு ஒரு பேரோட இந்த வெங்கடேசர் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறார். பாவமாக இருக்குது. ஏன்னா இருந்தாலும் ஒரு தந்தையும் தாயும் தாம் குழந்தை பெரிய அறிவாளியாக இருக்கணும், படிப்பாளியாக இருக்கணும், எல்லாமே நினைப்பாங்க. ஆனால் கடவுளாக மாறணுன்றதில், கடவுளையும் தாண்டணுன்றதில் அவங்களுக்கு வழி தெரியாது. ஆனால் ஒரு குருவானவருக்கு அதுக்கான வழி தெரியும். காலத்தின் இயக்கத்தில் பிறப்பிற்கு முன் பிறந்த நீ, இறப்பிற்கு பின் இயங்கும் நீ, இருப்பில் எங்கு செல்ல போகிறாய்ன்றதை எடுத்து உரைக்கிறவர் அறிமுக உரையாளர் ஆயிட்டாருங்க. இந்த ஈகோ ஏன் வருது முதல்ல அப்படின்னு பார்த்தா, நம்முடைய ஆசை அடிப்படையில் சரியான முறையில் உணர்த்தப்படாத பொழுது இந்த ஈகோ வந்துடும். அதை எந்த நேரத்தில் வேணாலும் தட்டி விடலாம். அந்த தட்டி விடும் பொழுது தான் இந்த பிரச்சனைகள் வருது. இவன் பச்சை ட்ரௌசரு முக்கா பேண்ட் ஆகி தெரு தெருவாக சுற்றின்னு இருக்க வேண்டியது. எந்த விஷயத்தை எடுத்தாலும் எதுலேயும் நிலையாக நிற்காது. திடீர்னு மூலிகைக்கு வரும், திடீர்னு மந்திரம்னும், திடீர்னு தவம்னும், திடீர்னு யோகம்னும், திடீர்னு படிக்க போகிறேன்னும், திடீர்னு நான் டாக்டர் ஆயிடணுன்னும், திடீர்னு நான் வக்கீல் ஆகணுன்னும், நான் உலகத்திலே சிறந்தவன், பர்சனாலிட்டி டிசார்டர் கேஸ், அதாவது ஷெல்ஃப் பர்சனாலிட்டி டிசார்டர் கேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வார்த்தையை ஆங்கிலத்தில். என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வகையிலையுமே தன்னை முன்னிறுத்திட்டே வாழ துடிக்கும்.
நல்லது நடந்தால் அது என்னால், கெட்டது நடந்தால் உன்னாலேயே அப்படின்ற மாதிரி இந்த முடிவுக்கு இது கொண்டு வந்து நிற்கும். அப்போது ஒரு ஒரு விஷயத்துலையும் இந்த தெளிவுகளை நாம் தேடி பிடிப்பதற்காக தான் குரு என்கிற ஒரு வழிகாட்டி. இருந்தும் இல்லாமல் வாழும் பெருமானார் போன்றவர்கள் சிறந்த வழிகாட்டிகள் தான். இதை ஒரு வார்த்தை நம்ம சொல்லும்போது என்ன சொல்லணும்னா, இறந்தும் வாழ்வேன் நான் இருந்தும் இல்லாமல் அப்படின்ற வாசகத்தை இந்த இடத்துல முன்னிறுத்தினது. அப்படி வாழ்க்கையை வாழ்ந்து ஒவ்வொருத்தர் இருக்காங்க. ஒருத்தர் இதை பற்றி இன்னொரு தொகுப்பில் அடுத்த சப்ஜெக்டை பேசுகிறேன். இவங்களுடைய மனநோய்க்கு அடிப்படை காரணம் என்னன்னும் போது இந்த ஆசை. ஆசை எந்த இடத்துல வந்து நம்மளை தாக்கும் தெரியுமா? இந்த ரெண்டு பொறியில் தாக்கும். இந்த ரெண்டு பொறி இருக்க இந்த இடத்துல தான் ஆசை தாக்கும். இந்த பொறியை குளிர வைக்கும்போது ஆசை அடக்கத்திற்கு வரும். ஒரு பாம்பு பெட்டி உள்ளேயோ அல்லது அதனுடைய கூட்டு உள்ளேயோ அந்த புத்து உள்ளேயோ இருக்கும்போது அதுக்கும் பாதுகாப்பு, அடுத்தவங்களுக்கும் பாதுகாப்பு. இந்த பாம்பானது வெளியே வந்து படம் விரிச்சிட்டு சுற்றினா அடுத்தவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அதுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆசையும் அப்படி தான். ஒரு பெட்டி உள்ள பாம்பு இருக்கும்போது சேஃப்டி, கிட்ட போகவும் பயப்படுவான். ஆசை இந்த பொறியின் உள்ளே அடங்கி இருந்ததுன்னா அதுக்கு மரியாதை ஜாஸ்தி. ஆசை இல்லாத உலகம் இல்லை. அந்த ஆசை சீறி வெடிக்கும் போது ஈகோவாக மாறுது. அதை அடுத்தவன் தூண்டி நம்முடைய காரியத்தை சாதிச்சுக்கிறான். புகழுக்கு அடிமையானுடைய நிலை ரொம்ப கொடூரமானது. மகுடிக்கு மயங்கா நாகம், புகழுக்கு மயங்கா மனிதன் உலகத்தில் இல்லைன்னு சொல்லி தைரியமாகவே சொல்லலாம். ஆக இந்த இடத்த எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கு வீடு சந்தன மரங்களை வளர்ப்பது என்பது ஒரு விசேஷ பலனை அளிக்கக்கூடியது. இந்த சந்தன மரத்துடைய சாந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சாந்தை எடுத்து இழைச்சி நல்லா கனமாக இந்த இடத்துங்களில் ரெண்டு பொரியில் நல்லா வச்சுட்டு மூக்கு முனையில் கொஞ்சம் தடவி விட்டாலே போதுமானது. நல்ல அருமையான ஒரிஜினல் சந்தனம் நான் சொல்கிறது. இன்றைக்கி சுக்காம் பவுடருக்கு சாயம் அடித்து விற்றுன்னு இருக்கிற நாத்த மருந்து அடித்து சந்தனம் விற்கிறான், அதை வாங்காதீங்க, உடம்புல புண்ணாயிடும். நம்ம சொல்ல வர்றது சந்தனக்கட்டைகள் கிடைக்கிறது, வாங்கலாம். நம்மளே சந்தன மரத்தை வாங்கலாம், வாங்கி வளர்க்கலாம். அதுக்கு தாயோடு சேர்ந்து வளர்க்கணும், தனியாக வளராது. ஒரு செடியை கொண்டு போய் இந்த மாதிரி இடத்துல நட்டால் வளராது. அதுக்கு ஒரு தாய் செடி வேணும். செவிலித்தாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செவிலித்தாய் செடி இருந்தால் தான் சந்தன மரமே வளரும். ஒரு பள்ளம் நட்டுட்டு அந்த மரத்தை ஒரு 2 அடி உயரத்துக்கு ஒரு மரத்தை வைக்கலாம். இருவாச்சி மரம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. இருவாச்சின்றது நம்ம நிறைய கிடைக்குது இன்றைக்கி. அந்த இருவாச்சி மரத்தை தான் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னு சொன்னால் அந்த மரத்துக்கு கூட இந்த சந்தன கன்று நட்டால் இந்த சந்தன மரம் வேர் பிடிச்சி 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 தாயை வளர்ந்து தாயை கொண்டுடும். இது நல்லா பெருசாக வளர்ந்துடும். இருவாச்சி நிறைய வளரக்கூடியது.
அதனால் அதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. இந்த மரம் வந்து ஒரு ஒரு வீட்லேயும் என்ன இருக்கிறதுன்றது ரொம்ப விசேஷ பலனை, அதனுடைய காற்று அவ்வளோ நல்லது செய்யும். பல பேருடைய ஈகோவை தடுப்பதற்கு சந்தனத்துடைய அந்த இழைக்கிறோம் பாருங்கள், அந்த கட்டையில் அந்த இழைச்ச சந்தனத்தை நல்லா திக்காக இந்த பொட்டுங்களில் போட்டு விட்டோம்னா மூக்கு முனையில் உங்களுக்கு பகலில் போகும்போது கஷ்டமாக இருக்குது, வெளியே வச்சுன்னு போகணும்னு சொன்னால் இரவு நேரங்களில் போட்டுக்குங்க. இந்த தூக்கத்தை, நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது, மன உளைச்சலை அறவே வேறறுப்பது, தெளிந்த சிந்தனையை உருவாக்குவதுன்னு பல விஷயங்களை நம்ம இந்த சந்தன மரத்தால் அடையலாம். சந்தன மரத்தை பற்றி ஒரு ஒரு மரத்தை பற்றி எடுக்கணும்னு சொன்னாக்கா நம்ம மணிக்கணக்கில் பேசலாம். அதனுடைய இயல்புகள், அதனுடைய பால், அதனுடைய வேர், அதனுடைய தண்டுன்றதை பற்றி நம்ம நிறைய சொல்லிகிட்டு இருந்தோம்னா அது ஏன் பேசினா போர் அடிக்குன்றதுக்காக கொஞ்சம் மாற்றி மாற்றி அந்தந்த சந்தன மரத்தை பற்றி பேசியிருக்கோம். இருந்தாலும் நம்ம சில விஷயங்களை சொல்கிறதுக்கு ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயமாக இருக்குன்றதுக்காக இதை பேசுகிறோம். மனிதனுடைய ஈகோவை அறவே எடுக்கும். நோய்கள்லேயே மிக மோசமான நோய் என்பது மனநோய் தான். மற்ற எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது, எய்ட்ஸு கூட மருந்து இருக்குது, காப்பாற்றிடலாம். ஆனால் மனநோய்க்கு தான் மருந்துன்றது கஷ்டம். அதை அவங்கவுங்க ரியலைசேஷன்னு சொல்லுவோம் இல்லையா, தன்னில் தன்னை உணர்வுபூர்வமாக உணர்ந்து செயல்படுறதுன்னு. அந்த உணர்ந்து செயல்படும் போது நமக்கு அதுக்கான துணை மருந்துகள் தெரியறதில்லை. உலகத்தில் காற்று இன்றி வாழ்வதில்லை, வாழ முடியாது. நீரின்றி வாழ முடியாது, வெப்பமின்றி இயங்க முடியாது, மண்ணின்றி நடக்க முடியாது, விண் இன்றி எதுவுமே நமக்கு கிடைக்காது. மனிதனுடைய இயக்கமும் இது எப்படி அவசியமானதோ அதே போல் மருந்துகளும் நமக்கு அவசியமானது. மருந்துகளில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள் தான் நமக்கு காவல் தெய்வங்களே. அதுதான் ஒரு ஒரு கோவில்கள்லையும் விருட்சங்களை வச்சுருக்காங்க. ஸ்தல விருட்சம் அப்படின்னு. இன்றைக்கி அந்த ஸ்தல விருட்சம் தலை விரிச்சேன் அப்படின்றான். என்ன தலை விரிச்சம், என்ன பண்ணுறது இல்லை, அப்படியும் சொல்லலாம். அதுதான் தமிழ். வாயில தர்பையை போட்டு பொசுக்கோ. விருட்சம் ஸ்தலம் அப்படின்றத சொல்லி பழக நமக்கு விருப்பம் இல்லை. அந்த தர்பையை போட்டு ஏன்னா நியூட்ரல் எனர்ஜி கொடுக்கக்கூடியது தர்பை, அதனால் அதை போட்டு பொசுக்குங்கன்னு சொன்னோம். வாயில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சா நல்லா நாக்கு நல்லா சுத்தம் வந்துடும். இதை பற்றி அடுத்த தொகுப்பில் அந்த தர்பையை சேர்த்து மக்களுடைய மனநோயை பற்றி பேச. ஏன்னா அந்த வெயில் காலத்தில் பல பேர் டென்ஷனில் அலைஞ்சுன்னு இருக்கிறான். அவனுக்கு மென்டல் தான், ஆஃப் மென்டல் அப்படி தான் அலைஞ்சுன்னு இருக்கிறான். ஆனால் இந்த சந்தன மரத்துடைய விழுது, அந்த இழைச்சி தண்ணியை ஊற்றி இழைச்சி திக்காக இந்த பகுதிகளில் இரவு நேரங்களில் போட்டு மூக்கு முனையில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக ஈ உட்கார்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு தடவிட்டு படுங்க. வாசனை உங்களுக்கு கொடுக்கும்போது ப்ரெஷரு என்னென்ன நோய்களெல்லாம் விலகுன்றதை இதனுடைய சந்தன மரத்தை பற்றி அடுத்த தொகுப்புலையும் அந்த சில சில விஷயங்களை பற்றி பேச போகிறோம் நம்ம. அதனால் ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சு போச்சே, அடுத்த அரை மணி நேரம் தொடரணும். நாளை சந்திப்போம் என்று கூறி வணக்கம் கலந்த நன்றி பாராட்டி விடைபெறும். நன்றி, வணக்கம்.